கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் வாசிப்போம்.
கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான்.
நம்ப முடியாத நிலைமையிலும் ஜெயித்து தருவர். அப்படின்னா இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இதெல்லாம் எங்களால் முடியாது என்று சொல்லக்கூடிய காரியங்களே மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். எலியாவை தீர்க்கதரிசியை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளை போல பாடுள்ள மனுஷனாக இருந்தார். இவர் இஸ்ரவேல் தேசத்திலே தெய்வமாய் நிரூபிக்கும்படியாக எட்நூத்தி ஐம்பது விக்கிர தீர்க்கதரிசியின் மூலமாக வானத்திலிருந்து அக்னி வரும்படியாக இவர் செய்தார். இஸ்ரவேல ஜனங்கள் அந்நிய தெய்வத்தை கொண்டு பின்பற்றி கடந்து போனார்கள். இந்த தேசத்திலே பஞ்சம் வரும்படியாக அவர் வானத்தை நோக்கி எலியா ஜெபித்தார். நம்மள் போல ஒரு பாடுள்ள மனுஷனா இருந்தாலும் அவர் கருத்தாய் ஜெபித்தார். மூன்று வருடம் அந்த தேசத்திலே மழை வரல. மீண்டும் எலியா தீர்க்கதரிசி மூன்று ஆண்டுகளுக்கு ஜெபித்தார். மழை பெய்து அந்த பூமி ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டது. இது என்னதுங்களா? அந்த தேசத்துக்கு ஒரே ஒரு மனிதன் இஸ்ரவேல ஜனங்கள் தெய்வமாக்கும்படியாக ஒரு வைராக்கியமாய் இருந்த நம்மளை போட பாடுள்ள மனுஷனை எலியாவை பார்க்க போறோம். தேசத்துக்கு ஒரு மனிதன். ஆகாப் ராஜாவிடம் ரதங்கள் குதிரை இருந்தன. ஆனா எலியாவிட்டையோ கால் மட்டும்தான், நடைபாதை தான் அவர் செய்து கொண்டு வந்தார். இவருக்கு அந்த தேசமே அந்த ஆகாப் ராஜாவுடைய வாழ்க்கையிலே ஒரு ராஜாவுக்கு தனி மனிதனாக இந்த ஜனங்கள் தேவனை காணும்படியாக ஒரு தனி மனிதனாக யுத்தம் செய்து கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வைக்க வைராக்கியமாக இருந்தார். இவர் கூட யாரும் இல்லை, தேவனை தவிர்த்து எந்த மனுஷனும் இல்லை. ஆனா ஆகாப் ராஜாக்கு அநேக குதிரை படைகள், அநேக படைகள் இருந்துச்சு. ஆனா இவருக்கு ஒன்றுமே இல்லை. என்ன செய்தார்? தனி மனிதன், தேவன் மட்டும்தான் எலியா கூட இருந்தார். ஆகாப்புடைய ரதத்துக்கு முன்பாக, அந்த குதிரை ஓடுறதுக்கு முன்பாக இவர் ஓடி போய் நின்றார். அந்த பலத்தை தேவன் கொடுத்தார் எலியாக்கு.
அவர் ஒரே ஒரு காரியம், இந்த ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை தெய்வமாக ஏற்றுக்கொள்வதற்காக ஒரு தனி மனிதனாக இருந்து அவர் ஜெயித்தார். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு வாசிங்க.
அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று.
அதற்குள்ளாக
ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்கு போனான். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அறையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான்.
அந்த குதிரை ரதங்களுக்கு முன்பாக தனி மனிதனாக ஓடி போய் நின்றார் எலியா. ஒரு தனி மனிதன், உங்களை போல பாடுள்ள மனுஷன் இஸ்ரவேலை தெய்வமாக்க கொண்டு முடியாக எட்நூத்தி ஐம்பது தீர்க்கதரிசி விக்கிரகத்துக்கு ஆராதனைக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜன மெய்யான தெய்வம் என்று சொல்லக்கூடிய கிருபை ஒரு தனி மனிதன் அந்த ராஜாவை எதிர்த்து நின்றார். அந்த தேசமே அவருக்கு விரோதமா நினைச்சு, ஆனா அந்த ரதங்களுக்கு முன்பாக எலியா ஓடி போய் நின்றார். அந்த ராணி இசபெல் ராணி அவளை கொல்ல துணிக்கிறாங்க. ஒரு மனிதன் தேவனுக்காக வைராக்கியமாக நின்று கர்த்தர் மூன்று வருடம் மழை வராதபடி நின்னும்போது அந்த தேசத்திலே பஞ்சம் வரும்போது திரும்பியும் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கப்பட்டு தன் தேவனை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டார். மீண்டும் எலியா ஜெபிக்கிறார். ஆசீர்வாதத்தை மழை தேவன் பெருக பண்ணுகிறார். ஒரு மனுஷன் நம்ப முடியாத நிலைமையிலும் ஜெயித்து தருவார். யோசிச்சு பாருங்க, எலியாவின் தேவன் நம் தேவன் நிச்சயமாகவே ஒரு தனி மனிதனாக அந்த தேசத்துக்கு எல்லாம் விரோதமாக நின்னும் போது இஸ்ரவேல் தேவனுக்காக தனி மனிதனாக என்று அவர் ஜெயித்தாரே. அந்த ராஜாவோட ஓடும் அந்த ரதங்களுக்கு முன்பாக ஓடி போய் நின்றார். கர்த்தர் பலத்த சத்துவத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லைன்னு நினைச்சு கொண்டிருக்கீங்களா? நம்ப முடியாத நிலைமையிலும் ஜெயித்து தருவார். நிச்சயமாக விசுவாசிகளுக்கு எல்லாமே கூடும். நிச்சயமாக அதை பார்த்துக்கொண்ட கர்த்தருடைய தேவச்சனமே, இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார், நம்ப முடியாத நிலைமையிலும் ஜெயித்து திறந்து உன்னை வைத்து வைப்பார். கண்களை போட்டு நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, இன்றைக்கு பார்த்தோம் எலியா என்ற தீர்க்கதரிசி தனி மனிதனாக நம்மளை போட பாடுள்ள மனுஷனாக இருந்தாலும் இஸ்ரவேல் தெய்வத்துக்காக தனி மனிதனாக இருந்து அந்த ஆகாப்பு ராஜாவை எதிர்த்து நின்று, ஆண்டவரே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் ஆண்டவரே பாகால் தெய்வம் வணங்கி போயிட்டாங்கன்னு சொல்லி வேதனைப்படும் போது அந்த தேசத்திலே பஞ்சம் உண்டாக்கும்படியாக ஜெபித்தார். மூன்று ஆண்டுகள் பஞ்சமாயிற்று. மீண்டும் அந்த ஜனங்கள் இஸ்ரவேல் தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளும் போது மீண்டும் அந்த மழையை வருகை செய்தார். நம்ப முடியாத காரியங்களை நினைப்பதற்கு வேண்டிக் கொடுக்கவும் அதிகமாக செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட வந்து கர்த்தர் உங்களை வாய்க்க செய்வார். தேவன் தாமே பார்த்துக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த ஆசீர்வாதம் காணும் ஜெபிக்கும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.